மறப்பேனோ மறந்து போவேனோ, உம்மை மறந்தால் இந்த உலகில் வாழ்வேனோ.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 103ஆம் சங்கீதம் 2வது வசனத்திலே வராக வாசிக்கிறோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாட்களில் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஏராளமான நன்மைகளை செய்திருக்கிறார். செய்த நன்மைகளை நாம் ஒரு நாளும் மறக்கக்கூடாது என்று சொல்லி இந்த காலை நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். எப்படியோ கிடந்தோம், ஏதோ ஒரு மூலையிலே நாம் இருந்தோம். நம்மை கர்த்தர் மறக்காதவராக புழுதியிலிருந்துதான் நம்மை, பாவத்திலும் சாபத்திலிருந்துதான் நம்மை மீட்டு ரட்சித்து தம்முடைய பிள்ளைகளாக மாற்றி நாட்களை அவருடைய சந்ததிகளாக, அந்த ராஜாவின் பிள்ளைகளாக வாழும்படியான மேலான பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். மாத்திரமல்ல, அவரை நோக்கி அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்கதான அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில தந்திருக்கிறார் என்று சொன்னால் அவரை நாம் மறக்கக்கூடாது என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். நாட்கள் அநேகர் கர்த்தர் தங்களுடைய வாழ்க்கையில செய்ததான நன்மைகளை மறந்தவர்களாக, உபகாரங்களை மறந்தவர்களாக, ஆசீர்வாதத்திற்கு மாத்திரம் கர்த்தர் போதும் என்று மனநிலையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சமுதாயத்தில் தான் நானும் நீங்களும் இருக்கிறோம் என்பதை இந்த நாட்கள் நாம் நினைவு கூற வேண்டும். அதனால கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்ததான நன்மைகளை நாம் மறக்கக்கூடாது. பரிசுத்த வேதாகமத்திலே நாம் அநேக காரியங்களை வாசிக்கின்றதான பொழுது நம்முடைய வாழ்க்கையில எதையெல்லாம் மறந்து போய்விடக்கூடாது என்று சொன்னால், முதலாவது நாம் கர்த்தரை மறக்கக்கூடாது. உபாகமம் 6ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே நாம் வாசிக்கிறதான பொழுது நாம் கர்த்தரை மறக்கவே கூடாது. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ததான நன்மைகளை எப்பொழுதும் நாம் நன்றியோடு கூட அவருக்கு நன்றி கூறுகிறவர்களாக காணப்பட வேண்டும். சங்கீதக்காரராகிய தாவீது அவர் சொல்லுகிறதான பொழுது வேத வசனத்தையும் நாம் மறந்து போய்விடக்கூடாது. கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில தந்து நம்முடைய வாழ்க்கையை தம்முடைய வார்த்தையின் மூலமாக கெட்டினார். தம்முடைய வார்த்தையின் மூலமாக நம்மை ஒவ்வொரு நாட்களும் பலப்படுத்தி வருகிறார். அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை செய்திருக்கிறது. அந்த வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில உட்கொண்டவர்களாக, வார்த்தைகளை மறக்காதவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். மாத்திரமல்ல, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்ததான கட்டளைகளையும் நாம் மறந்து போய்விடக்கூடாது. கர்த்தர் அநேக வாக்குத்தத்தமான வார்த்தைகளை தந்திருக்கிறார். அவருடைய பிரமாணங்களை, கட்டளைகளை நம்முடைய வாழ்க்கையில தந்திருக்கிறார். அவைகளை ஒவ்வொரு நாட்களும் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். நான் ஒருபோதும் உம்முடைய கட்டளைகளை மறக்க மாட்டேன் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல சாலமோன் ஞானி அவர் சொல்லுகிறதான பொழுது அவருடைய போதகத்தை நாம் மறக்கக்கூடாது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். கர்த்தர் நமக்கு அநேக போதனைகளை நமக்கு போதித்திருக்கிறார். அவைகளை நாம் ஒரு நாளும் மறந்து போய்விடக்கூடாது. என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவுது என்று சொல்லி அவர் நமக்கு கற்றுக் கொடுத்ததான அந்த போதனைகளை மறக்காதவர்களாக நாம் காணப்பட வேண்டும். மாத்திரமல்ல, அவர் செய்ததான சகல விதமான உபகாரங்களை நாம் மறக்கக்கூடாது என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில எண்ணற்ற நன்மைகள், எண்ணற்ற உபகாரங்கள் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். அவைகளை மறக்கவே கூடாது. மாத்திரமல்ல, மற்றுள்ளவர்களை உபசரிப்பதிலே நாம் மறக்காதவர்களாக காணப்பட வேண்டும். நம்மை அண்டி கடந்து வருகிறவர்கள், நம்மை நம்பி கடந்து வருகிறவர்கள், அவர்களை உபசரிக்கிறதான அந்த காரியத்திலே நாம் மறந்து போய்விடக்கூடாது. நமக்கு மிகவும் விருப்பப்பட்டவர்களை மாத்திரம் உபசரிப்பது அல்ல, நம்மை நம்பி கடந்து வருகிறவர்களை நாம் உபசரிக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மாத்திரமல்ல, நாம் மற்றுள்ளவர்களுக்கு உதவி செய்கிற காரியத்திலே நாம் ஒரு நாளும் மறந்து போய்விடக்கூடாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதுதான் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். திக்கற்றவர்களுக்கும் ஏழைகளுக்கும் விதவைகளுக்கும் உதவி செய்கிறவர்களாக, அவருடைய காரியத்திலே நாம் கரிசனை உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாட்களும் தேவனுடைய செயல்களை நினைவு கூர்ந்து அவைகளை மறக்கவே கூடாது. எண்ணற்ற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். அவைகளை ஒரு நாளும் நாம் மறந்து போய்விடக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக நமக்கு திருவுளம் பற்றுகிறார். 10ஆம் சங்கீதம் 2வது வசனத்திலே வாசிக்கிறதான பொழுது, துன்மார்க்கன் தன் பெருமையினால் சிறுமைப்பட்டவனை கடூரமாய் துன்பப்படுத்துகிறான், அவர்கள் நினைத்த சதிமுகங்களில் அவர்களே அகப்படுவார்கள் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு நாட்களும் ஏழைகளை நாம் நினைவு கூற வேண்டும். ஏழைகளுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும்.
ஏழைகளை கரிசனையோடு கூட நாம் அவர்களை பாதுகாக்கிறவர்களாக, அவர்களுக்கு நாம் உதவி செய்கிறவர்களாக காணப்படும். இப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்கிற காரியத்திலே நாம் ஒரு நாளும் மறந்து போய்விடக் கூடாது என்று சொல்லி கர்த்தர் நாட்களை வாஞ்சிக்கிறார். அப்படி செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார், நம்மை இன்னும் மென்மேலுமாக உயர்த்துவார். கர்த்தருடைய காரியங்களிலே, கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்ததான காரியங்களிலே வேதத்தை மறக்காதவர்களாக, அவருடைய கட்டளையை மறக்காதவர்களாக, அவர் நமக்கு போதித்ததான போதனைகளை மறக்காதவர்களாக, அவர் செய்ததான சகலவிதமான உபகாரங்களை மறக்காதவர்களாக, மற்றுள்ளவர்களை உபசரிக்கிற காரியங்களை அவைகளை நாம் மறக்காதவர்களாக, ஏழைகளுக்கு உதவி செய்யுகிற காரியங்களை நாம் மறக்காதவர்களாக நாம் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில வாஞ்சிக்கிறார். கர்த்தர் நமக்கு எண்ணற்ற நன்மைகளை செய்திருக்கிறார் என்று சொன்னால் அவைகளை அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நாம் மற்றுள்ளவர்களுக்கும் ஆசீர்வாதமான பாத்திரங்களாய் திகழ வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அப்படி வாழ்வோமாக. தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். செபிப்போமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே நீர் எண்ணற்ற நன்மைகளை உபகாரங்களை செய்திருக்கிறீர். அவைகளை நாங்கள் மறக்காதவர்களாக எப்பொழுதும் நாங்கள் உமக்கு நன்றியுள்ளவர்களாக வாழ என் தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் உம்மை தஞ்சமாய் கொண்டு உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களாக, உம்முடைய கட்டளைகளை பிரமாணங்களை நாங்கள் கை கொண்டு கர்த்தாவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமக்கு பிரியமாய் வாழத்தக்கதான கிருபைகளை என் தேவன் ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுத்து நீர் வழிநடத்தும்படியா நாங்கள் செபிக்கிறோம். ஒரு நாளும் ஆண்டவரே இவைகளை நாங்கள் மறக்காதவர்களாக விட்டு விலகாதவர்களாக காணப்படத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவர் எல்லா விதமான ஒத்தாசைகளையும் உதவிகளையும் என் தேவன் நீர் அருளி செய்யும்படியா நாங்கள் செபிக்கிறோம், தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா.
நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா.